ஆகாத பேர்களையும் காட்டி வைக்கும் டாபர் என்பார். கூடாத பேர்களையும் கூட்டி வைக்கும் டாபர் என்பார். டாபர் மாமன் வந்து நான் டாபர் வந்தேனே, டாபர் மாமன் வந்தேன்.
அவர் வந்தாலே மாமா டாபர் வந்தாலே.
கும்பகோணம் போய் வந்தேன் குள்ள டாபரு. கும்பகோணம் போய் வந்தேன் குள்ள டாபரு. ஐயா ஊட்டி வரைக்கும் போய் வந்தேன் உத்தம டாபரு டாபரு. டாபர் வந்தேனே, டாபர் மாமன் வந்தேனே. வந்துவிட்டோம் கற்சிலையை நாடி. கற்சிலை எங்கே இருக்கிறார்கள் என்று ஒன்றும் தெரியவில்லை. சொல்லு டாபரு, எங்களுக்கு முன்னாடி நீ தானே? அம்மா வணக்கம் அம்மா.
ஏண்டா வணக்கத்துல ஒரு புறமா வைடா. டேய் பொட்ட, டேய் பொட்ட, எங்கடா போற? எங்க போற? வர வர உன் போக்கே சரி கிடையாது.
பாக்குறவங்களுக்கு தெரியும் யாரு போட்டேன்னு.
ஏய், வர வர உன் போக்கே சரி கிடையாது.
என்னம்மா? ஓ,
ஏண்டா என் அடுப்புல பூனையா தூங்குது, பாலா பொங்குதுடா.
அந்த பூனையை நீங்க நான் குச்சி விட்டு கிளப்பிடுறேன்.
ஆமா ஆமா. ஏண்டா இப்பெல்லாம் ஒரு கரையா கூட வரது இல்லையே.
அம்மா ஒரு கெராய் கூட வரல. ஏமா ஏன் தெரியுமா கெராய் வர மாட்டேன்?
என்னடா ஏன் வரல?
ரேட் என்னன்னு தெரியாம லோன் போட்டு மறக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, ரேட்டை சொன்னா தானே கெராய் வரும்.
ஏண்டா என் ரேட்டு தனி ரேட்டுடா.
தனி ரேட்டா எட்டு விடு.
ஆமா. ம். பாவாடை தொட்டி பார்த்தா ஓராயிரம் ஓராயிரம், பக்கத்துல நின்னு பார்த்தா 2000 மாமா 2000.
பட்டி பாவாட தொட்டா ஓராயிரம் ஓராயிரம், பக்கத்தில வந்து படுத்தாம் 2000.
பட்டி போட பார்த்தா ஓராயிரம் ஓராயிரம், பக்கத்துல வந்து பார்த்தா 2000. ஏண்டா கேட்டியா?
பட்டு யாரோ வரம்மா. தம்பி வாடா, எவ்வளோ பணம் வச்சுக்கிறா? போய் ஆகணும். பட்டு புடைய தொட்டால் ஓராயிரம், பக்கத்துல வந்து படுத்தா தடவாதமா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ஓராயிரம், பக்கத்துல என்னன்னா 2000டா. ஏன் எனக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு. அது மட்டுமா?
அப்ப வா.
ஜாகிட்ட தொட்டி பார்த்தா 3000.
உள்ள இருக்க மாதுளை பழம் 4000 மாமா, 4000. கேட்டியா?
அம்மா, ஒல்லி ஒல்லி ஜாக்கெட்டை தொட்டா 3000, உள்ள இருக்கிற மாதுளம்பழம்.
என்னடா? ம், ஆமா, 4000டா.
இந்த பையன் பார்த்துனே சீனி என்ன சொல்றான் பாருமா.
ஏய், அவன் குழந்தை பையன்டா.
கொடுத்தா அவனுக்கு ஒரு குழந்தையா கொடுப்பான்.
என்ன சொல்ற?
அவன் அந்த பையனை சீண்டி சொல்றான், என்னடா மாதுளம்பழம் ஒரு கிலோ 150 ரூபா தான் விற்கிது, இந்த பொண்ணு என்னவோ உள்ள இருக்கிற மாதுளம்பழம் 3000ன்றாலே 4000ன்றாலே, எப்படியா இருந்தாலும் அந்த மாதுளம்பழத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்றான் அவன்.
ம், ஏ, ம், ம். ஐயோ, குழந்தை பையன்டா.
டேய் தம்பி, அவன் வயசு என்னப்பா ஆகுது அவனுக்கு? 14ஆ?
ஏய், அது மட்டுமா?
16ஆ?
வட்ட வட்ட பாவாடை தொட்டா 5000, 5000. பழம் 6000. மாமா கேட்டியா?
வட்ட வட்ட பாவாடைய தொட்டா 5000, உள்ளே இருக்கும் வட்டத்தை தொட்டா.
ம், 6000டா.
ஏய் ஏய், உக்கார உக்கார. அந்த பையன் எங்க போறான் பாருமா?
எங்க போறானா?
எங்க வீட்டுல லோன் கட்ட காசு வச்சுக்கிறாங்க.
ம்,
6000 ரூபாய் எடுத்துன்னு வந்து அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு அந்த வட்டத்தை நான் பார்த்தே ஆகணும்டா அப்படின்றான்.
ஏய், அது மட்டும் கிடையாது, வயசெல்லாம் தனி ரேட்டு, சின்ன பசங்களாம் தனி ரேட்டுடா.
வயசானவங்க தனி ரேட்டு. அடியாமா, வயசானவங்க தனி ரேட்டு, சின்ன பசங்க தனி ரேட்டு.
ஏய், பசங்களாம் வந்தா பட்டுன்னு வந்து பட்டு வேலை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
வந்தா ஆ
கிழ பசங்க இருக்காங்களே, அது ஏன் கேக்குற?
ஆ என்னம்மா?
பழமொழி சொல்லுவாங்களே, கிழக்கே விழுத்தாலும்.
ஆ கிழவங்காலத்தில் விழுகாதே சம்பா நாத்த அவசரம் மாரி.
ஆமா ஆமா, கழுவு முட்டாய் கழுவு முட்டாய் இப்படி இழுப்பாங்களே அவங்க.
எத்தனை கிழவனை பார்த்திருப்ப நீ?
ஆமா, எனக்கு தேவை பணம்டா, பணம்.
ஆ போகணும், பரவாயில்லம்மா.
சரி, என் ஆசை காதலை பார்த்தாயா?
ஆமா, இரு, போன் பண்ணி போன் பண்ணி
அந்த விஷயம் கூட எங்க இருக்கிறாரு? ஏண்டா போன் பண்ணுடா.
போன் பண்ணி பாப்பேன். நீ உக்காம நிக்காத.
ஏண்டா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா.
இருமா, போன் போடுகிறமா. ஹலோ
ஹலோ,
ஹலோ,
நீங்கள் தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் வேறு ஒருவர் தொடர்பில் இருக்கின்றார்.
ஐயோ,
ஐயோ ஐயோ, அம்மா, போட்டு போயிட்டே, போட்டு போயிட்டமா.
என் வயிறு எப்படி இருக்கு?
போசுமா அம்மா, போன் பண்றேன்.
நான் மோசம் போயிட்டேன். என்னடா?
நீங்கள் தொடர்பு கொள்ள நினைக்கும் வாடிக்கையாளர் தற்சமயம் வேறொரு நபரோடு தொடர்பில் உள்ளார்.
ஐயோ, நான் மோசம் போயிட்டேனே.
போச்சுமா. உன் பூனை குட்டி கிளம்பாரு பழுகுதுமா, பூனை குட்டி கிளம்பாரு பழுகுதுமா.
ஐயோ, ஏண்டா வந்தா பேசவே கூடாது.
இரு.
இப்ப
என்ன சொல்றது? ஹலோ.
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 நீங்கள் தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் பஞ்சு மெத்தையில் பிறந்த மேனியோடு ஆஹா ஆஹா.
ஐயோ அம்மா, இப்ப போன் பண்ற என்ன சொல்லுது வருமா?
என்னடா? என்னடா சொல்ற?
நீங்கள் தொடர்பு கொள்ள நீங்க அடிவிடி செவடியா முடியா.
ஐயோ என் ராஜா, ஐயோ ராஜா, பார்க்க முடியாதா? ஏய் ஏய், என் வயிறு எரியுதா? நான் இருக்கப்ப யார் கூட போயிருக்காரு?
நான் போன் பண்றேன். நீங்கள் தொடர்பு கொள்ள நீங்க வாடிக்கையாளர் தற்சமய பஞ்சு மெத்தையில் இறந்த மேனியோடு படுத்துக்கிட்டு டப்பாங்க டப்பாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, மோசம் போயிட்டுடா, மோசம் போயிட்டுடா ராஜா.
அம்மா, இனிமே உன் கைனிக்கு யாரு அம்மா தண்ணி ஊத்துவாங்க?
ஐயோ,
யாரு அம்மா தண்ணி ஊத்துவாங்க?
சும்மா தானே இருக்கிறேன்.
ஐயோ, எனக்கு 3 மாசமா சுகர் பிபி அம்மா, என்னால முடியாது அம்மா.
டேய், நான் எப்படி சும்மா இருக்கிறது?
இரு, மறுபடியும் மறுபடியும் போட்டு பாப்போம் இரு. Hello hello
Hello hello.
hello, கேதாப்பா மிச்சிரா?
ஏய்
ஹலோ,
ஏய் மச்சான்
ஆடுறாமா நல்லா சோப்பு விளம்பரத்துல வராமே வரா உன் வாயில வச்சான்.
மச்சான், ஏய் எவ்வளவு ஆசையோடு தொலைபேசியில் அழைத்த அல்லவா?
ஆமா,
உன் குரல் கேட்டு ஓட்டோட்டமாக ஓடி வந்து விட்டேன்.
பருண மேனியோட பஞ்சு மேத்துல பத்து டப்பாங்க டப்பாங்க.
சும்மாடா. ஆமா, எதற்காக அவசரமா போன் பண்ண?
ஐயோ அம்மாவா அக்கா கோழி உரிச்சுக்கிட்டு இருக்குது.
நாளைக்கு கரிநாள், அதனால அந்த வேலையை பாக்குறாங்க.
ஆமா, அட கோச்சி இருக்குது.
எதுக்கு அது? எதுக்காகடா?
நீதான் மறுநாள் வந்து பாக்கலையாமே.
டேய், நானும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கின்றேன்.
ஆமா
1008 பணிகள் எனக்கு சுமைகள் இருக்கிறது.
கண்டிப்பா.
அதையெல்லாம் தாண்டி விட்டு வருவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது. சரி, யாரோ வாயில் அடிக்கிறாண்டா உனக்கு.
தான் எனக்கு பிடிக்கிறது இல்ல. முத முதல்ல உனக்கு தான் அடிச்சாங்க, அதுக்கப்புறம் தான் எனக்கு அடிக்கிறாங்க.
டேய், அந்த ஒலிய சொன்னண்டா.
எப்பா இவங்க வாயில கொஞ்சம் அடிச்சு விடுவாங்களா?
டேய், தயவு செய்து கண்ணில் அடிக்காதீங்கப்பா, கண்ணு கெட்டுடும்.
கண்ணு கேட்டும்பா, அவர் வண்டி ஓட்டுறவரு பாவம், சபரிமலை சவாரி வேற வாங்கி வச்சுக்கிறாரு. கண்ணில் அடிக்காதீங்க.
நான் இருந்ததெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. சரி விடு.
ஏற்கனவே பவுடர் போடும் போது கண்ணு தெரியலடா வெங்கடேசன்றான். இங்க உன்ன இப்ப தானே சொன்னார். டாய் புளி முட்டை.
டேய், அரசாங்க பணிச்சுமைகள் காரணமாக வர காலதாமதமாகிவிட்டது.
ஆ ஆ ஓ அம்மாவா?
சரி, கட்சியில எங்கே?
அம்மா ஓ வராங்க பாய்.
நான் வந்திருப்பதாக சொல்றேன், சீக்கிரம்.
மா வந்துட்டாரு.
என்னடா வந்துட்டாரா?
ஆமா.
நான் பேசவே மாட்டேன்.
ஏன்?
என் மேல பாசமே கிடையாது அவருக்கு, தெரியுமா?
ஓ my ஆ மயிர புடங்க போயிருந்தாரு.
இவ்வளவு எங்க போயிருந்தாரா? எங்க போயிருந்தாரு? ஏய்
அரசாங்கத்தின் பணிச்சுமை.
கட்சிலை
பேசினாக்கிறாங்க.
ஐயோ!
பாசமா கூப்பிடு.
பாசமா ஒரு ரொமான்டிக் லுக்கு.
ஆ ஆ ஆ
டேய், லுக்கு விடுறதுல என்ன மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாதுடா.
ஆ விடு.
ஆமா. பாஷலா.
செருப்ப நான் கட்டிட்டான். நான் நாயினா உட்காந்து அழுவுதா?
டேய், இதுதான்டா ஒரு ரொமான்டிக்.
என்ன ஒரு ரொமான்டிக்கா கூப்பிடு, ஒரு ஸ்டைலா.
வந்துருமா?
அடி மாரியாத்தா தாயே, கம்பெனில பெரிய பொட்டை தான் போலுக்குது.
ஏய், என்னடா
ஆம்பளை மாதிரி கூப்பிடியா?
எப்படி கூப்பிடணும் சொல்லி கொடுறா.
இப்ப நான் கூப்பிடுறேன் பாரு. My dear baby, I darling.
ஏய், நான் சொல்றேன்டா.
அதே மாதிரி அதே மாதிரி.
இதே போல தானே நான் சொல்றேன்டா.
ஆமா. ம்.
My dear drilling.
ட்ரில்லியா?
நீ தான்டா சொன்ன ட்ரில்லிங்னு.
நான் சொல்றது நல்லா பாரு. My dear darling, hi. பாத்தியா எப்படி வந்து பாத்தியா வாய்ஸ்? அப்படியே பொட்டை மேலே சிரிக்கிற.
ஏய் மடையா,
ஆ.
கவிதை சொல்வதிலே எனக்கு நிகர் யாருமே கிடையாது.
ம்
எது?
ம் ம்.
என் அழகை வர்ணிப்பதிலே எனக்கு நிகர் யாருமே கிடையாது.
அதுக்கு தான் நான் சொல்ற மாதிரி கவிதை சொல்லு, பட்டுன்னு வந்துடும்.
எப்படி?
எப்படி தெரியுமா? பெண்ணே கசலாய். இல்ல, அது மாதிரி சொல்லு.
இவ்வளவுதானே?
ஆ, இன்னும் இருக்குது. பெண்ணே கசலாய்.
அசலாய்
Y Y X Z.
சொல்றா சொல்றா.
கண்ணே கற்சலாய்.
அசலாய்
தலையணையில் வைப்பாங்க பஞ்சு, உன் வாயில வைப்பேன்.
பஞ்சு. ஏய்
கஞ்சி கஞ்சிங்க. அம்மா உடம்பு சரியில்லைல்ல, கஞ்சி தான் குடிக்க
மடையா, அகடவிகடமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அகடவிகடமான வார்த்தைகள் இருந்தால்
ம். அம்மா கிட்ட இல்ல, நீ பாட்டு பாடி போன. ஆ ஆ
டேய், கவிதை சொல்வதிலே எனக்கு நிகர் கிடையாது என்பது போல் பாட்டு பாடுவதிலே எனக்கு நிகர் யாருமே கிடையாது.
ஆ. நீ என்னத்தான் கவிதை சொல்ற சொல்லு பாப்பா, சொல்லு.
ஏன் கவிதைக்கு?
ஆ ஆ.
டேய், என் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு சொற்களும் செப்பேட்டிலே எழுதக்கூடியது.
சப்பரை கேட்டல எழுதுறதா?
டேய், செப்பேட்டிலே எழுதக்கூடியது.
ஆ ஆ ஆ.
கவிதை சொல்வதிலே சச்சின் டெண்டுல்கரை மிஞ்சிருண்டா நானு.
சச்சின் டெண்டுல்கர் கவிதை சொல்றாரா?
யாரு யாரு?
அப்போ வாலி, வைரமுத்து இவங்கெல்லாம் பேட் விளையாடுறவங்களா?
கண்ணதாசன் தான்.
ஆ,
கவிதையிலே கண்ணதாசனை மிஞ்சும் அளவிற்கு என்னுடைய கவிதை இருக்கும்.
அதுல ஒரு பாட்டு எழுதிக்கிறான் பாருங்க, அருமையா செம மியூசிக்ங்க.
ஆமா,
கண்ணதாசன் கார கூதி
சூப்பரா இருக்குதானே பாட்டு?
ஏய், ஏன்டா இந்த மாதிரி?
காலையில ரிங் தான் வைக்க போறேன்.
முதல் கவிதை சொல்றேன், கேக்குறியா?
எடுத்து விடு.
கண்ணு மணி கட்டி கரும்பு என் முட்டி எலும்பு.
என்ன நல்லி எறும்பா கொடுக்குறாங்க? என்கிட்ட தான் நல்லிலாம். அதுவும் ஆனா கரெக்டான டைமுக்கு தான் வந்துக்கிறீங்க இந்த ஊருக்கு.
என்னடா?
இந்த ஊர்ல நாடகம் முடிச்சிட்டு நம்ம திண்டிவனம் போறதுக்கும் ஒயின் ஷாப்பு திறப்பதற்கும் சரியாக இருக்கும். நீங்கள் யாரும் கவலை கொள்ள வேண்டாம்.
டேய், அடுத்த கவிதை.
ஆ.
கண்ணு, உன் கண்ணு எங்க ஒரு டீ கடை பண்ணு.
ஆ. அத சொன்னவன் சூத்துல புண்ணு. அத நோண்டி பார்த்து நீ துண்ணு.
என்னடா?
இதெல்லாம் பண்ணு கண்ணு. வேற கதை சொல்லு.
வேற கவிதை.
ஆமா.
கண்ணு, நீ ஒரு 5 கிலோ பொரோட்டா, இன்னைக்கு உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா?
ஆ? இது மேல பரோட்டா தான். 5 கிலோ பரோட்டா சூத்துல ரெண்டு கிலோ தான் இருக்கும் போல இருக்குது. 5 கிலோவுக்கு போற.
என்னடா, எப்படி கவிதை சொன்னாலும் அசிங்கப்படுத்துற?
செட் ஆகல.
ஆ? இது செட் ஆகல.
செட் ஆகல.
ஆ?
ஆமா.
கண்ணு, உன் முடி எங்க வீட்டுல இருக்குது செடி.
ஆ. எப்படிடா கவிதை? எருப்பால அடி.
டேய்,
ஒரு பேரு வாய் புடிச்சிங்க. கண்ணே உன் முடி வீட்டுல இருக்குது செடி. எனக்கு டாபர். செடி முடி. வாடா.
என்னை ஏன்டா அசிங்கப்படுத்துறா?
என்ன அசிங்கம் பண்ற? நல்ல கவிதையா சொல்லுனாக்கா.
சரி,
வா, நான் இங்கிலீஷ்ல கவிதை கத்தரேன், அது மாதிரி சொல்லு. எப்படி தெரியுமா?
எப்படி?
Give me the strength.
ஏன்?
என்ன பிச்சையா கேக்குறா?
இல்லடா, ஒரு எமோஷன்ல வருது.
Give me the strength.
Give me the strength.
Ah, give me the strength.
என்னதான்டா சொல்லணும்?
ஒரு ஸ்டைல சொல்ல. Give me the strength.
Give me the strength.
ஆ, ஒரு பாம்பு பாம்பு வர இப்பதான் வரேன். அதுக்கு மேல மறந்துட்டு பட்டி வந்து சொல்றேன்.
மடையா. டேய், என் கட்சியை ஒரே ஒரு குரல் கூப்பிட்டால் போதும், ஓட்டோட்டமாக ஓடி வந்து கட்டி அணைத்து முத்தத்தை கொடுப்பார்.
ஆ. ஆ. ம். கூப்பிட.
கட்சிலை.
வாத்தா. ஆ, அதானே? அதானே? எனக்கு தெரியாம எப்ப பண்ணீங்க?
என்னது?
உண்மை சொன்னியா?
ஏய், ஓ அத்தான், பாசமா கூப்பிட்டேன்டா.
ஆ? நான் கூட தப்பா நினைச்சிட்டேன்.
டேய், மூளையை சரியான நேரத்தில் பங்கு.
ஆமா.
ஆமா.